آتي محمد الوسيلة والفضيلة مقام محمودا الذي وعدته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மா ஹுக்மு ஸௌஜ் அலா ஸௌஜிஹா வஹிய லா துஸல்லி. மனைவி தொழாத போது அவனுடைய அவளுடைய கணவன் மீது என்ன சட்டம்? அதாவது தொழாத மனைவியை கணவன் வைத்து கொண்டிருப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்விக்கு பதிலாக, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மல்வாஜிப் அலா ஜௌஜிஹா, இந்த சந்தர்ப்பத்திலே கணவன் அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை ஐயா முரஹா பிசலா, தொழும்படி அவளை ஏவ வேண்டும், அவளை வலியுறுத்த வேண்டும். தொழாத போது அவளுக்கு ஒழுக்கங்களை கற்பிக்க வேண்டும். தொழுகையின் முக்கியத்துவம் என்ன என்கிறது சொல்லப்பட வேண்டும். ஒரு முஸ்லீமுக்கும் காஃபிருக்கும் உள்ள வேறுபாடு வித்தியாசம் என்ன என்கிறதை தெளிவுபடுத்த வேண்டும். அவள் தொழுகை விட்டதன் மீது பிடிவாதமாக இருந்தால், தொழாதிரு தொடர்ந்து தொழாதிருந்தால், ஒலா ஃபைன்னஹா பிதாலிக தகூனு காஃபிரத்தன் வலியாது பில்லா, அதன் மூலமாக அவள் காஃபிரான பெண்ணாக ஆகிவிடுவது விடுவாள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வஹீனைதின் என்ஃபசிஹுன் நிக்காஹ், அந்நேரத்திலே திருமணமும் முறிந்துவிடும். வலா தஹில்லு லஹு மாதாமத் கத்தரக்கத் சலாத்த, தொழுகை விட்டவளாக இருக்கும் காலமெல்லாம் அவனுக்கு அவள் ஹலாலாக மாட்டாள். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அல் மு அல் மும்தஹினா என்ற அத்தியாயத்தின் பத்தாவது வசனத்திலே கூறுகின்ற பொழுது, فَإِنْ عَلِمْتُمُوهُنَّ مُؤْمِنَاتٍ فَلَا تَرْجِعُوا فَلَا تَرْجِعُوهُنَّ إِلَى الْكُفَّارِ لَا هُنَّ حِلٌّ لَهُمْ وَلَا هُمْ يَحِلُّونَ لَهُنَّ. விசுவாசிகளே, ஈமான் கொண்டோரே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் ஹிஜ்ரத் செய்து உங்களிடம் வந்தால் அவர்களை சோதித்து பாருங்கள். அவர்களது நம்பிக்கையை அல்லாஹ் நன்கு அறிந்தவன். அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் என்று நீங்கள் அறி அறிந்தால் அவர்களை ஏக இறைவனை மறுப்போரிடம் திருப்பி அனுப்பிவிடாதீர்கள். இவர்கள் அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டோர் அல்லர், அவர்கள் இவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டோரும் அல்லர். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இணை கற்பிக்கும் பெண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களை திருமணம் செய்யாதீர்கள் என்று குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமான ஒருவன் மதம் மாறிய ஒரு காஃபிரான ஒரு பெண்ணை திருமணம் செய்வது ஹலாலாகாது.
வைதா வகாத் மின்ஹா ஹாதிஹி ரித்தா பஅத நிக்காஹ், திருமணத்துக்கு பின்னால் மதம் மாறியது அவள் என்று நிகழ்ந்து விடுமேயானால் ஃபைன்ன நிக்காக என்ஃபசிஹு, திருமணம் ஃபஸ்ஹாய் முறிந்துவிடும். பின்னர் அவள் இஸ்லாத்தின்பால் மீண்டால், இத்தாவுடைய காலம் முடி முடிவடைவதற்கு முன்னால் இஸ்லாத்தின்பால் மீண்டால் ஃபஹிய சௌஜத்துஹு, அவள் அவனுடைய மனைவியாக இருப்பாள். வயில்லா, அப்படி இல்லை என்றிருந்தால் இத்தா முடியும் வரை அவள் மீளவில்லை என்றால் ஃபைன்னஹா தபீனு மின்ஹு, அவள் அவன் என்றும் பாயின் ஒரு பிரிந்த ஒரு மனைவியாக அவள் ஆகிவிடுவாள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.